நீங்கள் வந்து ரஜினி சாருடைய தம்பியை நினைக்கிறேன். சந்தோஷம். அப்புறம் நம்ப முடியல எனக்கு. ரஜினி சாருக்கு சொன்னேன், சார் தவறி ஏதாவது நான் மாட்டிக்கிட்டேன்னா உங்க ஃபேன்ஸ் எல்லாம் போட்டு என்ன இது பண்ணிடுவாங்க சார், வேண்டாம் சார் இந்த மாதிரி டைலாக் எல்லாம். It's simplicity.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. நீங்கள் யார் நீங்கள் யார் நீங்கள் யார்? பாம்பேல நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? பாம்பேல நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும், இப்போவே தெரிஞ்சாகணும். சொல்லுங்க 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 சொல்லுங்க. இந்த ஃப்ரேமை பார்க்கும்போது இந்த டைலாக் தான் உங்கள் எல்லாருக்கும் அப்படியே தோணும். அப்படியே கட் பண்ணால் அந்த பாஷா தீம் மியூசிக்கோட சூப்பர் ஸ்டார் ஸ்டெப்ஸ்லேருந்து நடந்து வருவார். இந்த காட்சியை நம்மளால் மறக்க முடியுமா? இன்னும் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் நம்மளால் மறக்கவே முடியாது பாஷா திரைப்படத்தில். அப்படிப்பட்ட மாணிக் பாஷாவுக்கே தம்பியாக வந்து மாணிக் பாஷாவையே உட்கார வச்சு கேள்வி கேட்ட ஒருத்தர், அதில் பாஷாக்கு தம்பியாக நடித்த சசிகுமார் அவர்கள், கன்னட நடிகர். அவர் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டி, நமக்கு தெரிஞ்ச அவர் தமிழில் இப்போ ஒரு பேட்டி கொடுக்கறது இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளும் பார்த்துருக்கோம், சர்ச் பண்ணி பாஷாவில் சூப்பர் ஸ்டாருடைய தம்பியாக நடித்தவர் எதுலையாவது பேசியிருக்காரா, பேட்டி கொடுத்துருக்காரா, அந்த படத்தை பற்றி எங்கேயாவது பேசியிருக்காரான்னு. ஆனால் எந்த கிளிப்பிங்குமே இல்லை. ஆனால் முதல் முறையாக அதற்கான ஒரு வாய்ப்பு, அதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் கிடச்சிருக்கு. இந்த அனுபவத்தை அவர் பகிர்ந்துக்கிட்ட விதம், அதை அவர் சூப்பர் ஸ்டாரை பற்றி சொன்ன விஷயங்கள், அந்த நினைவலைகள் எல்லாம் கேட்கும்போதே நமக்கு அவ்வளோ நெகிழ்ச்சியாக இருந்தது. ஆர் எம் வீரப்பன் அவர்கள் பாஷா திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர், அவர் சசிகுமார் அவர்களை சந்தித்து நீங்கள் ரஜினி சாருக்கு தம்பியாக நடிக்கணும்னு சொல்லி சொன்னோடனே அவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. இவரால் நம்பவே முடியல. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு நம்ம தம்பியாக நடிக்கிறோமா அப்படின்னு. உடனே இவர் கேட்குறாரு, சார் தமிழ்லேயே எவ்வளவோ நடிகர்கள் இருக்கும்போது நான் ஒரு கன்னட நடிகர், என்ன எதுக்காக நீங்கள் இந்த ரோலுக்கு வந்து செலக்ட் பண்ணீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ஆர் எம் வீரப்பன் அவர்கள் சொல்கிறாரு, இல்லை ரஜினி சார் தான் உங்களுடைய பேரை வந்து சஜஸ்ட் பண்ணார். கன்னடத்தில் சசிகுமார்னு ஒரு நடிகர் இருக்கார், பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவர் அந்த கேரக்டருக்கு கரெக்டாக இருப்பாருன்னு சொல்லி அவர் தான் சொன்னார் அப்படின்னு ஆர் எம் வீரப்பன் அவர்கள் சொல்ல, அதுக்கு பிறகு தான் அவர் புக் ஆகுறாரு. அதில் ஃபஸ்ட்டு வாகினி ஸ்டுடியோ மிக பிரம்மாண்டமாக ஆட்டோ ஸ்டாண்ட்லேருந்து எல்லாம் போடப்பட்டு ரொம்ப சூப்பராக அந்த வாகினி ஸ்டுடியோவில் வந்து இந்த செட்லாம் போடுறாங்க. இவர் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் ஸ்டாருடைய அந்த சிம்பிளிசிட்டி அவர் வந்து அது வந்து தன்னை ரொம்ப ரொம்ப கவர்ந்ததாக இவர் வந்து சொல்கிறார் அந்த பேட்டியில். அதே மாதிரி சத்யபிரியா அவர்கள் வந்து அம்மா கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அப்போ உட்கார வச்சு கேள்வி கேட்குற அந்த சீன் இருக்குது பாருங்கள். அதை பண்ணும்போது அவருக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருந்ததுதான். இவரே சொன்னாரா rajinikanth அவர்கள்ட்ட, சார் ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது சார், எனக்கு டைலாக்லாம் ரொம்ப ரஃப்பாக இருக்குது, இதை பார்த்துட்டு உங்கள் ஃபேன்ஸ்லாம் என்னை அடித்து போட்டுருவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது சார், கொஞ்சம் சாஃப்டாக டைலாக்ஸை மாற்றிக்கலாம் சார் அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் ரஜினி சார் தான் இல்லை நீங்கள் இப்படியே பண்ணுங்கள், அப்போ தான் அந்த சீனுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தான் ரொம்ப என்கரேஜ் பண்ணி பண்ண வச்சார். அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் அந்த காட்சி வந்து எல்லோரும் பேசுகிறோம். அந்த டைலாக்லாம் எல்லார் மனசுலையுமே ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. அதுமாதிரி ரஜினி சார் ரொம்ப ரொம்ப தெய்வ நம்பிக்கை உள்ளவர். ஒவ்வொரு படம் அவர் பண்ணுறாருன்னா எல்லாத்துலேயுமே ஒரு மெசேஜ் இருக்கும், அவருடைய படத்தில் என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்கும். அதேமாதிரி அவருக்கான ஃபேன்ஸ் இங்கே எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் பெங்களூர்லேயும் இருக்காங்க, கர்நாடகாவில் இருக்காங்க, அதே மாதிரி தான் ஆந்திராவில் ஃபேன்ஸ் இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க, ஓவர்சீஸில் இருக்காங்க, மலேசியா, சிங்கப்பூர் எல்லா இடங்கள்லையுமே அவருக்கான ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. அதுமாதிரி அவரோட நடித்த அனுபவங்களை பற்றி சொல்லணும்னா, ஒரு சூப்பர் ஸ்டார் நம்ம எல்லாரும் அவரை சொல்கிறோம். ஆனால் ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரியே அவர் வந்து செட்டில் வந்து இருக்க மாட்டார். ரொம்ப எளிமையாக, அவ்வளவு தாழ்மையோட எல்லார்ட்டையும் அவ்வளோ ஹம்பிளாக பேசுகிறது, பழகிறது. அதுமாதிரி தன்னுடைய டைலாகில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் ஒவ்வொருத்தருடைய டைலாகையும் இம்ப்ரூவைஸ் பண்ணுவார். இதெல்லாம் தான் அவர்கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சசிகுமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப நிறைவான ஒரு பேட்டி. அதில் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம தொகுத்து இந்த வீடியோவில் வந்து ஷார்ட்டாக சொல்லியிருக்கோம் உங்க எல்லாருக்காகவும். கண்டிப்பாக பாட்ஷா திரைப்படமும் சரி, பாட்ஷா திரைப்படத்தில் எத்தனையோ விஷயங்கள் மறக்க முடியாத விஷயங்கள் இருக்குது, சிறப்பம்சங்கள் இருக்குது. அதில் இவருடைய கேரக்டரும் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நீடித்து நிலைக்கும் மக்களுடைய மனதில். அப்படி ஒரு அற்புதமான ஒரு கதாபாத்திரம் அவர் பண்ணியிருக்கிறது பாட்ஷா திரைப்படத்தில். அப்படிப்பட்ட சசிகுமார் அவர்களுக்கு நம்மளும் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். இவருடைய இந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கிற இந்த விஷயங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.